பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ளவரே, கிருபை நிறைந்த எங்கள் தேவனே, எங்கள் திருச்சபையை கண்ணோக்கி பாரும் அப்பா. உம்முடைய கிருபை என்னும் மழை எங்கள் திருச்சபைகளில் பொழியட்டும் அப்பா. உலகெங்கும் இருக்கிற திருச்சபைகளில் உம்முடைய கிருபை மழையாக பொழியட்டும். எல்லா திருச்சபைகளும் சுத்திகரிக்கப்படட்டும், தீமைகள் அகற்றப்படட்டும். உம்முடைய ஜனமென்று வெளியில் சொல்லி கொண்டு இருளில் மூழ்கி கிடக்கிறார்களே, இறங்கும் சுவாமி, இறங்கும் அப்பா. உம்முடைய சர்வ வல்லமை உம்முடைய ஜனங்கள் மேல் இறங்கட்டும். புறஜாதியார் ஆண்டவரே, உம்முடைய ஜனத்தை பார்த்தல்லவா அவர்கள் உம்மை அறிந்து கொள்வார்கள். உம்முடைய சாயலாய் இருக்க வேண்டியவர்கள் இருளில் மூழ்கி ஆண்டவரே உம்முடைய சாயலை துளியும் வெளிப்படுத்தாத ஜனங்களாய் இருக்கிறார்களே. கர்த்தாவே, மனம் இறங்கும். நாங்கள் பாவம் செய்தோம் என்று அறிக்கையிடுகிறோம். நாங்கள் செய்கிற அக்கிரமங்கள் மிகுதி என்று அறிக்கையிடுகிறோம். திருச்சபையாக நாங்கள் உம்மிடத்தில் வந்து அறிக்கை செய்கிறோம். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னியும், திருச்சபையின் பாவங்களை மன்னியும், மன்னியும் சுவாமி. உம்முடைய இரக்கங்கள் பெரியதப்பா, இரக்கம் பெரியது, உம்முடைய கிருபை பெரியது சுவாமி. எந்தவித தகுதியும் எங்களுக்கு இல்லை அப்பா. உம்முடைய இரக்கத்தை பெற நாங்கள் செய்கிற அக்கிரமங்கள் மகா பெரியது. புறஜாதியாரிலும் கெட்டவர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. எங்களில் இல்லாத பாவங்கள் என்ன இருக்கிறது சுவாமி? எல்லா பாவங்களும் திருச்சபைகளில் இருக்கிறதே. மன்னியும் சுவாமி, மன்னியும் சுவாமி. உம்முடைய கிருபையால் மன்னியும். உம் நாமம் தரித்து கொண்டிருக்கிறோமே, அது நிமித்தம் மன்னியும், மன்னித்து விடுதலையாக்கும். சர்வலோகாதிபதியே, திருச்சபையின் நிலை வேதனைக்குரியதாய் இருக்கிறதே. உம்முடைய நாமத்தை அறிந்த மக்கள் உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை கைகளில் சுமந்து கொண்டு, வசனத்தை இருதயத்தில் சுமந்து கொண்டு இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறார்களே. ஆண்டவரே, மனம் இறங்கும், மனமிறங்கி மன்னியும். அவர்கள் அறியாம இருளை அகற்றி போடும். அன்பின் ஆவியானவரே, ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியானவரே, திருச்சபைகளில் உம்முடைய ஆவியை ஊற்றும். நீர் வந்து நிரப்பும் சுவாமி. ஞானத்தை தாரும், உணர்வை தாரும் ஆண்டவரே, ஆலோசனையை தாரும், பலனை தாரும், உமக்கு பயப்படுகிற பயத்தையும் அறிவையும் தாரும். உம்முடைய ஆவியால் நிரப்பும். சர்வலோக ஆதிபதியே இறங்கும். உம் நாமம் மகிமைப்படுவதாக. சுத்திகரியும், பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய மனவாட்டியை உமக்கேற்ற மனவாட்டியாய் மாற்றும். ராஜாதிராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.